போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
ஏண்டி உன் பையன் வரல, ஐயோ உன் வீட்டுக்காரர் மட்டும் தான் வந்திருக்கீங்க, உன் பையன் வரலையா? வரமாட்டா சொல்லிட்டானா? ஆமாண்டி புஷ்பா, அவன் நிச்சயதார்த்தம் தானே புடவை எடுக்க போறீங்க, போயிட்டு எடுங்க, நான் வரல, நான் வீட்டுல இருக்கிறேன் சொல்லிட்டாண்டி. அவன் கூப்பிட்டேன் வரமாட்டா சொல்லிட்டான் அவன். சரிடி, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கு சொன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு தானே சொன்னேன், உன் பொண்ணை கூட்டிட்டு வர வேண்டியதானே, நாங்களாம் பாத்துருப்போம் யாருன்னு. கூப்பிட்டேன்டி புஷ்பா, இந்த மாதிரி அன்னைக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க போறேன்டி வாடின்னு கூப்பிட்டதுக்கு இல்ல இல்ல அண்ணனே வரல, அண்ணனுக்கே வேலை இல்லாத பிறகு எனக்கு நாங்க வேலை, நான் வரல, நீங்களே போயிட்டாங்க சொல்லிட்டாவ. செல்லத்தான் ஓடின்னு வீட்லயே உட்காந்து இருக்கிறாடி அவ. என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா? நீங்க சொந்தத்துல பொண்ணு எடுக்கிறீங்களா நீங்க? தம்பி அதெல்லாம் இல்ல தம்பி, நாங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க, அதனால தான் இவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்கோம். நீ அதனால தான் யோசிக்கிறேன். என்ன உங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க இவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்காங்களேன்னு பாக்குறியா? நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுப்பா. சரிம்மா சரிம்மா, சரி சட்டு புட்டுன்னு புடவை எடுத்தீங்கன்னா நானும் வேலையை முடிச்சிட்டு கிளம்புவேன், நீங்க அப்புறமா சாவகாசமா பேசிட்டு இருங்க. தம்பி கொஞ்ச நேரம் இருப்பா, புடவை எடுக்கிறதுல நான் அவ்வளவு சீக்கிரமா எடுத்துருவாங்க நினைச்சேன், நீ கொஞ்ச நேரம் ஆகும்டா, வெயிட் பண்ணு. அதுக்கு தான் உங்க அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், உங்க அப்பா ஒன்னு அனுப்பி விட்டாரா? உங்க அப்பாவுக்கு தான் பழக்கம் நல்லா. அப்பப்ப புடவை எடுக்கிறது அவரை தான் கூப்பிடுவோம், பொறுமையா இருந்து சாப்பிட்டுட்டு பொறுமையா போவாரு. நீ என்னப்பா பறக்குற? உங்க அப்பா தானே நான் அனுப்ப சொல்லியிருந்தேன், ஏன் ஒன்னு அனுப்புனாரு அவரு? அதுவா, அவரு தான் வரதா இருந்தாரு, கடைசி நேரத்துல இல்ல இல்ல நீயே போயிட்டு வாப்பா, எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு நானும் வந்தேன் நானு. சரிப்பா சரிப்பா, ரொம்ப அவசரப்படக்கூடாதுன்னு நாங்க பொறுமையா தான் புடவை எடுப்போம். நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறது நான் சீக்கிரமா எடுத்துருவாங்க நினைச்சேன், நீ பொறுமையா தான் எடுப்போம் இரு. சரிங்க சரிங்க, நீங்க பொறுமையாவே எடுங்க, பொறுமையாவே எடுங்க. அது சரி தம்பி, என்ன இது கொஞ்சமான புடவை தான் எடுத்து வச்சிருக்க வெளியே? உங்க அப்பா தானே நிறைய புடவை காமிப்பாரு, நீ என்ன கொஞ்சமா தான் இருக்குது, நிறைய புடவை எடுத்துட்டு வரலையாப்பா நீ? இல்ல இல்ல இருக்குங்க, நிறைய புடவை இருக்கு, நான் இப்போது கொஞ்சம் வெளியே எடுத்து போட்டிருக்கேன், இதுல ஏதாவது செலெக்ஷன் பண்ணுங்க, அப்படி இதுல எதுவும் பிடிக்கலன்னா அடுத்த புடவை எடுத்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன் நானு. ஏய் புஷ்பா, இந்த புடவையில பாரு, இந்த புடவை எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு பாரு, உன் பொண்ணுக்கு எந்த கலர் பிடிக்கும் பாரு, எந்த புடவை எடுக்கலாம்னு பாரு. இல்லைன்னா இதுல எதுவும் பிடிக்கலாம் சொல்லு, தம்பி வேற எல்லாம் புடவை எடுத்து காமிக்க சொல்றேன் நானு. பாரு புஷ்பா. சீதா, ரம்யாவுக்கு என்ன கலர் பிடிக்கும்? அவளுக்கு அப்பப்போ ஒரு கலர் பிடிக்கும், எனக்கே சரியா தெரியாது அவருக்கு என்ன கலர் பிடிக்கணும். அவ எல்லா கலரும் ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கா, அவளுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிக்கும் எனக்கே தெரியலையே. சீதா, எந்த கலர் ரம்யாவுக்கு பிடிக்கும்?
அம்மா, ரம்யாவுக்கு வந்து ரெட் கலர், ஆரஞ்சு கலர், இந்த ரெண்டு கலர் தான் ரம்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பப்ப ஏதாவது ட்ரெஸ் எடுத்தனா ரெட் கலர் ஆரஞ்சு கலர் தான் அவ தேடுவா. ஆன்லைன்ல கூட ஏதாவது ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கா, சுடிதாரு நைட்டி ஏதாவது, அது கூட ஆரஞ்சு ரெட் கலரு அந்த மாதிரி வர மாதிரி தான் எடுப்பா. நீங்க அவளுக்கு ஆரஞ்சு இல்ல ரெட் கலர் அந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கலர்ல புடவை எடுத்துருமா, அவளுக்கு அந்த கலர் தான் பிடிக்கும். ஏய் புஷ்பா, இந்த ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு சேரீ இருக்குப்பா, இந்த சேரீ எடுத்துக்கலாமா பாருடி. ஆஹா, அந்த ஆரஞ்சு விட அந்த மேல ஒண்ணு இருக்கு பாராண்டி, அந்த மேல ஒரு புடவை மட்டும் தனியா இருக்கு பாரு, அந்த புடவை எடு, அது நல்லா இருக்க மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் எடுத்து கூட. புஷ்பா, அந்த சேரீ நல்லா இருக்கா பாரு, எனக்கு கூட அது பிடிச்சிருக்குடி, நல்லா இருக்கா, அதே எடுத்துடலாமா? ஏமா சீதா, இந்த புடவை பாரு, இது நல்லா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப. இந்த ரம்யாவுக்கு நல்லா இருக்குமா சீதா? ஆமாமா ஆமாமா, நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு அந்த சேரீ கூட. நான் கூட ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த புடவை தான் பாத்துட்டு இருந்தேன், நல்லா இருக்கே. சரி நிச்சயதார்த்தத்துக்கு நான் கட்டிக்கு எடுத்துக்கலாமான்னு பார்த்தேன், நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குமா. இதே ரம்யாவுக்கு எடுத்துக்கோமா நீ. சரிப்பா தம்பி, சரி இந்த புடவையே சூஸ் பண்ணிட்டோம் நாங்க, இதையே பேக் பண்ணிட்டுப்பா. ஆ சரிம்மா, இதை பேக் பண்ணிடுறேன் நானு. வேற ஏதாவது புடவை எடுக்க போறீங்க? வேற யாருக்காவது? ஏமா சீதா, ஏதோ உனக்கு ஒரு புடவை எடுக்கலாம் நினைச்சிட்டு இருந்த நீ, வேற ஏதாவது புடவை சூஸ் பண்ணிக்காண்டி, நீ ஏதாவது எடுத்துக்கிறியாடி? ஆ இல்ல இல்ல, நான் சும்மா தான் சொன்னேன் நானு, அந்த சேரீ நல்லா இருக்கே எடுக்கலான்னு பார்த்தேன் நானு. இல்ல இல்ல, என்கிட்ட நிறைய சேரீ இருக்கு, போதும் போதும், ரம்யாவுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு அதே போதும் போதும். சரி தம்பி, அவ்வளவுதான், அந்த ஒரு புடவை தான்ப்பா, மீதி எல்லா புடவையும் எடுத்து வச்சிருப்பா. ஏண்டி அப்புறம் தான் சரி புடவை எடுத்து முடிச்சாச்சு, நீ உன் வீட்டுக்காரர் உள்ளார வாங்க, சாப்பாடு போடுறேன் நானு. ஹே புஷ்பா, சும்மா சொன்னேன்டி நானு, சீரியஸா சொல்றேன் நினைச்சிட்டியா போன்ல? சும்மா தான் சொன்னேன் நானு, எங்களுக்கு நான் சேர்த்து செஞ்சு வச்சிருக்கேன், நாங்க சாப்பிட்டே தான் வந்தோமே. என்னடி இப்படி சொல்ற? நீ வேற போன் பண்ணி வேற சொன்ன எங்களுக்கு சேர்த்து சாப்பாடு செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு நான் தான் தடபுடலாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், நீ என்ன சாப்பிட மாட்டேன்ற? அதெல்லாம் கிடையாது, சாப்பிட்டு தாண்டி போனோம். இல்லம்மா இல்லம்மா, கோச்சிக்காதீங்க, நாங்க வீட்ல இருந்து கிளம்பும்போதே சாப்பிட்டு தான் வந்தோம் நாங்க. இவ ஏதோ சும்மா போன் பண்ணி உன்கிட்ட சொல்லியிருக்கா போல. ஆ சரிங்க சரிங்க, சரிடி, சாப்பிட்டு சொன்னா சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்றேன். சரி இரு, ஒரு ஜூஸாவது குடிச்சிட்டு போ. ஏன்னா சீதா போயிட்டு அங்க ஃப்ரிட்ஜ்ல ஜூஸ் இருக்கும் பாரு, மேங்கோ ஜூஸ், அதை எடுத்துட்டு வாயேன். ஆ சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏண்டி புஷ்பா, எங்க வந்ததுல இருந்து பாக்குறேன் உன் பொண்ணையும் ஆளைய காணோம், உன் மூத்த பொண்ணு சீதா மட்டும் தான் நின்னு இருக்கா, ஏன் ரம்யா எங்க? அதுவாடி நான் கூப்பிட்டேன், வாடி நிச்சயதார்த்த புடவை எடுக்கலாம் வாடி, உனக்கு என்னென்ன கலர் பிடிச்சிருக்கு சொல்லுடின்னா, இல்ல இல்ல எனக்கு ஒன்னும் இன்ட்ரெஸ்ட் இல்ல அது மேல அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள தான் இருக்கிறா அவ. அதுக்கு இல்ல புஷ்பா, சரி நிச்சயதார்த்த புடவை எடுக்க வீடு வரைக்கும் வந்திருக்கிறோம், சரி மருமகளை பாத்துட்டு போலான்னு பார்த்தா நீ என்ன ஒரு ரூம்குள்ள இருக்கிறான்னு சொல்ற, கொஞ்சம் கூப்பிட பாப்போம். சரிடி இரு இரு கூப்பிடுறேன் இரு. ஏம்மா சீதா, வரும்போது ரம்யாவே கூப்பிட்டுட்டு வாயேன். சீதா, முதல்ல மாப்பிள்ளையோட அப்பாவை கூட்டிடி. ஏமா இல்ல இல்ல எனக்கு வேணாமாப்பா ஜூஸ்லாம், என் பொண்டாட்டிக்கும் அந்த புடவைக்கார தம்பிக்கு மட்டும் கொடுங்க, எனக்கு ஜூஸ்லாம் நான் குடிக்க மாட்டேன் நானு.
வணக்கம் ஆண்டி. ஏமா பிரியா, வணக்கம்லாம் இருக்கட்டும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்கோம் நாங்க, உனக்கு தானே நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறோம். இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்தேன், என்ன உள்ள ரூம்குள்ளாரே இருக்கிற. ஏமா உனக்கு இது மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னியாமே, என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற? கல்யாணம் முடிவு பண்ணியாச்சு, நிச்சயதார்த்த தேதி குறிச்சாச்சு, நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறதுல இது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற என்னமா? ஆண்டி அப்படி இல்லை, எனக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல, அந்த புடவை சூஸ் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். நிறைய புடவை இருக்கு, நிறைய ட்ரெஸ் இருக்கா, ஆனா எந்த புடவை எந்த கலர் சூஸ் பண்ணிக்கிட்டு அம்மாவும் நீங்களும் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ண சரிதான் சொல்லிட்டு தான் நான் வரல நானு. ஏன் நிச்சயதார்த்தத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைனா அப்படிலாம் இல்ல ஆண்டி.
ஏமா அந்த மாதிரிலாம் இல்லம்மா, என்னதான் புடவை நம்ம கிட்ட இருந்தாலும் சரி, நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்கிறன்றது ஒரு சம்பிரதாயம். அதெல்லாம் வந்து ஒரு முனைப்போட கலந்துக்கணுமா.
அதாம்மா என் வீட்டுக்காரர் சொல்றாரு பாரு, அந்த மாதிரி தான். என்ன இதெல்லாம் வந்து அப்பப்பெல்லாம் வராது. நிச்சயதார்த்தம்ன்றது ஒரு தடவை நடக்கும், கல்யாணம்ன்றது ஒரு தடவை நடக்கும். அப்பப்ப அதெல்லாம் வந்து சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போயிடணுமா. அதே மாதிரி கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறதா இருக்கும் சரி, எல்லாமே வந்து ஒரு தடவை தான் வாழ்க்கையில, அதை வந்து வந்து கலந்துக்கணுமா. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளார ரூம்குள்ளாலாம் இருக்கக்கூடாதுன்னு. இப்ப இதுவே கடைக்கு போய் எடுத்திருந்தனா நீ வந்திருக்க மாட்டே. உங்க வீட்டுக்கே தானே வந்து நாங்க எடுக்கிறோம். அப்ப நீ வந்து இதுல வந்து என்னென்ன புடவை வேணும், எந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லாமல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டோட வந்து செய்யணுமா இதெல்லாம்? நீ என்னமா போமா நீ. ஏன்டி புஷ்பா, ஏன் உன் பொண்ணு இந்த மாதிரி இருக்கிறா? ஆமாடி புஷ்பா, என்ன பண்றது, அது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிறா. சரி சரி போ போ, சரி விடு விடு. நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் மாறி அப்புறம் ஒரு ஒரு மாதிரி நடந்துப்பா நல்லபடியா. ஏமா ரம்யா, அதோ புடவைக்கார தம்பியே வச்சிருக்காப்புல கையில, அந்த புடவை தான் உனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு செலக்ட் பண்ணிருக்கோம், நல்லா இருக்கா பார்த்து சொல்லுமா. நல்லா தான் இருக்கேன் ஆண்டி, நல்லா இருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச கலர்ல தான் சூஸ் பண்ணிருக்கீங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஆண்டி. சரிம்மா சரிம்மா. அதான் உங்க அக்கா தான் சொன்னா சீதா, அந்த மாதிரி வந்து என் தங்கச்சி ரம்யாவுக்கு ரெட் கலர் ஆரஞ்சு கலர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, அதனால தான் நாங்கள் இந்த கலர் சூஸ் பண்ணிருக்கோமா. அதே மாதிரி உனக்கு நான் பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். ஏண்டி புஷ்பா, உன் பொண்ணு ஒரு பாட்டு பாட சொல்ல, பொண்ணு பார்க்க வந்தப்பயே பாட சொல்லியிருக்கணும், அப்ப கேட்க நேரம் இல்ல, இப்ப கேட்கற உன் பொண்ணு ஒரு பாட்டு பாட சொல்ல புஷ்பா. அடியே என் பொண்ணுக்கு அதெல்லாம் பாடலாம் வராதுடி, அவ என்னைக்கு பாட்டு பாடி இருக்கிறா, இப்ப என்ன பாட்டு பாட சொல்ற, சும்மா இருக்க மாட்டேடி நீ. ஏமா ரம்யா, உனக்கு பாட்டு பாட தெரியாது? காலேஜ்லாம் படிச்சிருக்கிற, ஃப்ரெண்ட்ஸோட நல்லா பாட்டு பாடி ஆட்டெல்லாம் போட்டிருப்பல, பசங்களோட சும்மாவது பாட்டு பாடி இருப்பல, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிருப்ப. உங்க அம்மா நிறைய பாட்டு பாடி கேட்டது இல்லையாமே? ஏமா ஏதாவது ஒரு பாட்டு பாடாமா சும்மா? ஐயோ இல்ல ஆண்டி, எனக்கு பாட்டுலாம் பாட தெரியாது. நான் பாட்டு பாட அந்த அம்மா கேட்டது இல்லைன்னு சொல்றாங்க பாரு, அதை வச்சே தெரியலையா? நான் என்னைக்கு நான் பாட்டு பாடினே கிடையாது. நான் சும்மா தனியா உட்காந்துருந்தா கூட சரி ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பே தவிர பாட்டுலாம் பாடினது கிடையாது ஆண்டி, எனக்கு பாட்டுலாம் பாட வராது. ஆட என்னம்மா போமா நீ, ஒரு பாட்டு பாடுவேன் நினைச்சேன் நானு, நல்லா அழகா இருக்கிற, வசனமா வாழ்ந்துருக்கிற, இன்னும் பாட்டு பாட தெரியாதுன்னு சொல்றேன். சரிம்மா சரிம்மா, சரி சரி சரி, நான் கிளம்புறேன் புஷ்பா, அப்புறம் என்ன வேலை இருக்கு.
தம்பி உனக்கு தான்பா ரொம்ப வேலை ஈஸியா ஆகி போச்சு. நிறைய புடவை எடுத்து காமிக்க சொல்லியிருப்போம். அதான் அந்த பொண்ணுக்கு ஆரஞ்சு கலர் ரெட் கலர் பிடிக்கும்னு சொன்னனால என்னமோ ஈஸியா செலக்ட் பண்ணிட்டோம் நாங்க. இல்லைன்னா நீ எல்லா புடவையும் எடுத்து வெளியே போட்டு திரும்ப மடிச்சு வச்சிருக்கணும். உனக்கு தான் வேலை ஈஸியா போயிடுச்சு தம்பி. ஆமா ஆமா, நீங்க சொல்றது 100% வாஸ்தவம் தான். நான் கூட நிறைய புடவை எடுத்து காமிக்க சொல்லி அந்த புடவை பிடிக்கல இந்த புடவை பிடிக்கலன்னு சொல்லுவீங்களான்னு பார்த்தேன். எந்த கஷ்டமும் கொடுக்காம மேலே இருந்த ஒரே ஒரு புடவை எடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா. இதே மாதிரி எல்லாருமே எடுத்துக்கிறாங்கன்னா எனக்கு வேலை ஈஸியா முடிஞ்சு நான் டக்குன்னு வீட்டுக்கு வந்துருவோமா. ஆனா நிறைய பேர் ரொம்ப நேரம் பார்ப்பாங்க, இந்த புடவை எடுக்கலாமா அந்த புடவை எடுக்கலாமா, புடவை பிரிச்சு பிரிச்சு பார்ப்பாங்க. அப்புறம் வேற ஒரு புடவை எடுத்து மடிச்சு மடிச்சு பார்ப்பாங்க. ஏதோ பரவாயில்ல, நீங்க எதுவுமே பண்ணல, அப்படியே மேல பார்த்தோடனே செலக்ட் பண்ணிட்டீங்கம்மா. சரி சரி சரி, கொண்டாப்பா அந்த புடவைய. மீதி புடவையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு கிளம்புப்பா. நாங்க உங்க அப்பா கிட்ட பேசிக்கிறேன் ஏதாலும். அப்புறம் சரி புஷ்பா, நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம். நாளைக்கு நிச்சயதார்த்தத்துல சந்திப்போம். சரிடி சரிடி, போயிட்டு வாடி போயிட்டு வாடி. ஏண்டி ரம்யா, அப்புறம் ஏண்டி பாத்துட்டு இருக்க? சரி நீ ரூமுக்கு போ.
நாளைக்கு இந்த வாழைப்பூ பறிச்சு வாழைப்பூ செஞ்சிடலாமா? சரி சரி பறிச்சிருவோம். இவ்வளவு உயரமா இருக்குது இந்த வாழைப்பூ, இதை எப்படி பறிக்கிறது? ஏன் ஸ்டூல் இருந்தா எடுத்துட்டு வந்து போட்டு தான் பறிக்கணும் போல, எட்ட மாட்டுதே. அம்மா என்னம்மா ஸ்டூல்லாம் போட்டு ஏறி பறிச்சுன்னு இருக்கேன்? என்ன ஒரு வாரத்தை கூட்டிருக்கலாம், நான் பறிச்சு கொடுத்துருப்பல. ஏன் அப்படி தனியா கஷ்டப்படுற? டேய் நான் உன்னை கூப்பிடலாம் தான் பார்த்தேன், இங்க பக்கத்துல ஸ்டூல் இருந்ததா, சரி ஏன் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே சொல்லிட்டு நானே ஸ்டூலை போட்டு அது மேல ஏறி பறிக்கிறேன்டா. விடு விடு, நானே பறிச்சுட்டேன், அதை பறிச்சுட்டேனே, விடு விடு. அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாம் தான் நான் வந்தேன். அப்பா ஏமா அந்த மாதிரி பண்றாரு? நம்ம பேச்ச கேட்டுட்டு நம்ம என்ன சொல்றோமோ அதை படி தான் நடந்துப்பாரு. இப்ப என்ன கோவமா பேசுறாரு, தங்கச்சி கிட்ட கோவமா பேசுறாரு, என்கிட்ட கோவமா பேசுறாரு, ஏமா அப்படி அப்பா மாறிட்டாரு? டேய் சூர்யா என்ன விஷயம் பொறுமையா சொல்லு, ஏன் இவ்வளவு கோவமா பேசுறீங்க? இரு இரு, என்ன நடந்து ஏன் நடந்து சொல்லு, அதுக்கப்புறம் விஷயத்தை சொல்லு. ஏன் ஏன் இவ்வளவு கோவமா பேசுற? இரு, என்ன பண்ணாரு அப்பா? அம்மா நான் என்ன சொல்லியிருந்தேன்? பூமாரியை விரும்புறேன், பூமாரியை கட்டிக்கலாம்னு நினைக்கிறேன் தான் சொல்லியிருந்தேன். வேற ஏதாவது பொண்ணு பாருங்க நான் சொல்லியிருந்தேன் நானு. அப்பா என்னமோ நான் போயிட்டு இருந்தேன் கூப்பிட்டு இந்த மாதிரி இங்க வா சூர்யான்னு சொல்லிட்டு தங்கச்சி கிட்ட செல்ல வாங்கி இந்த இதுல 2-3 போட்டோ பொண்ணு போட்டோ இருக்குது, இதை பாரு, இல்ல எந்த பொண்ணு பிடிச்சிருக்கு சொல்லு, போய் பொண்ணு பாப்பன்றாரு. நான் உங்க பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன் நானு. ஓ அதுவா சூர்யா, ஆமாண்டா, நேத்து நானே சொன்னேன், உங்க அப்பா கேட்கவே இல்ல. இந்த பக்கத்து வீட்டு அம்மா எல்லாம் ஒருத்தவங்க இந்த பொண்ணெல்லாம் பார்த்து மாப்பிள்ளை எல்லாம் பாப்பாங்க, அந்த அக்கா வந்தாங்க, இந்த மாதிரி பொண்ணு போட்டோ இருக்குமா அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அதெல்லாம் வேணாம் சொன்னதுக்கு உங்க அப்பா நான் சொன்னேன் இல்ல இல்ல எடுத்துட்டு வந்து காமிப்பானாரு. அதுக்கப்புறமா அந்த அம்மா மதியம் எடுத்துட்டு வந்து காமிச்சது, இந்த மாதிரி ஒரு 3 பொண்ணு போட்டோ காமிச்சு இந்த மாதிரி விவரத்தை சொல்லிச்சு. உடனே என்ன சொன்னாரு, சரி இந்த மாதிரி மணிமேகலை செல்லுக்கு அனுப்பி விட்டுருமானாரு. நான் அப்பயே கேட்டேன், ஏன் அந்த மாதிரி பண்றீங்க, இப்ப ஏதோ அவன் கல்யாணம் எதுவும் வேணாம் தானே சொல்றான், பூமாரி தானே விரும்பணும் சொல்லியிருக்கான், அந்த பொண்ணை நான் பேசுவோம்னதுக்கு என்கிட்ட அவர் ஒரு மாதிரி தான் பேசினாரு. நீ சும்மா இருடி, எல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் பேச தேவையில்ல, நான் சூர்யா கிட்ட பேசிக்கிறேன்னாரு. இப்பதான் உங்ககிட்ட அதை பத்தி சொன்னாரா?
அம்மா நானே அப்பா கிட்ட கொஞ்சம் கோவமா தான் பேசிட்டு வந்திருக்கேன். நீ வந்து அவர்கிட்ட சொல்லிடுமா, எனக்கு எந்த பொண்ணு பார்க்க தேவையில்ல, நான் பூமாரி என்ன பதில் சொன்னான்னு வெயிட் பண்றேன் நானு. இந்த மாதிரி அவன் மாமா பொண்ணை கட்டிக்கிறாங்களா இல்லையான்னு பாத்துக்கிட்டு நான் அப்புறமா ஏதாவது சொல்றேன். அதுக்கு இடையில பொண்ணுலாம் எதிர்பார்க்காதீங்கம்மா. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம். நான் கல்யாணம் வேணாம் தானே சொல்லியிருந்தேன். ஏதோ அந்த பூமாரி வேலை எனக்கு ஒரு ஆசை, அதனால நான் சொல்லியிருந்தேன். அதுக்காக நீங்க பொண்ணு பாக்குறீங்க. இப்போ எனக்கு அந்த கல்யாணம் வேணாமா, இன்னும் 2-3 வருஷம் ஆகட்டும்.
சாரி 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 வீடு சூர்யா, அதுக்கே அவ்வளவு கோவப்படுற? வீடு ஏதோ உங்க அப்பா சொன்னார் தான் என்கிட்ட சொன்னாரு, நான் பொறுமையா எடுத்துட்டு போலாம், நீ ஏன் அவ்வளவு கோவப்படுற? அவர்கிட்ட போய் கோவமா பேசிட்டு வந்தியா நீ? ஏன் சூர்யா அந்த மாதிரி பண்ற? அவர்கிட்ட போய் இப்ப நான் சமாதானப்படுத்தணும்.
பின்னமா தாத்தா உட்காந்துக்கிறா, தாத்தா ஒரு வார்த்தை எதுவுமே கேட்க மாட்டாரு. முதல் எது அதே மாதிரி கேட்ட அந்த மாதிரி பூமாரியை தான் விரும்புறேன்னு சொன்னதுக்கு பூமாரியெல்லாம் மறந்துரு, பூமாரியெல்லாம் உனக்கு கட்டி வைக்க முடியாதுன்னு சொல்றாரு. அது ஏன் காரணம் கேட்டா சொல்ல மாட்டாரு. ஏன் நீயே கேட்டு சொல்லுமா அவர்கிட்ட.
சரி சூர்யா, ஏன் இவ்வளவு கோவப்படுற? நான் பேசுறேன் வீடு, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற? கொஞ்சம் கூல் டவுன், பொறுமையா இரு. சரி, நீ அந்த பூமாரியை விரும்புறா கட்டிக்க போறான்ற, அந்த பொண்ணு தான் உங்க மாமா பையனே இல்ல அத்தை பையனா? அவன் சரவணன் சொல்லிச்சுன்னா அந்த பையனை தான் கட்டிக்க போற சொல்லுது. அப்படியே நீ அந்த பூமாரியை நினைச்சிட்டு இருக்கடா?
அம்மா அந்த பொண்ணு கட்டிக்க போறதா சொல்லிச்சு. ஆனா அந்த சரவணன் இருக்கான வந்து வேற ஒரு பொண்ணை தானே லவ் பண்றான், சத்தியம் கூட பண்ணிருக்கானா. அப்ப எப்படி பூமாரி கட்டிக்க மாட்டான் அந்த சரவணன்? அதனாலதான் சரி நாம அதுக்கப்புறமா போயிட்டு பூமாரி பொண்ணு கேட்போன்றேன் நானு.
சரி சூர்யா, அதுக்கப்புறம் ஏதாவது ஃபோன் பண்ணி பேசுனியா? இனிமே நான் நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், நான் எங்க மாமாவை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு ஏதாவது?
இல்லம்மா, அதுக்கப்புறம் நான் எதுவும் ஃபோன் பண்ணல. ஏன் அதுக்கப்புறம் டார்ச்சர் பண்ணுவானே, ஒரு 2-3 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணிக்கலாம் விட்டேன். நான் எதுவும் ஃபோன் பண்ணலமா.
சரி சூர்யா, அப்ப ஃபோன் பண்ணி என்னன்னு கேளாம். உங்க வீட்டுல நிலவரம் எப்படி இருக்கு கேட்டனா கூட நாம கூட போய் பொண்ணு கேட்கலாம். என்ன சொல்ற?
அம்மா பொண்ணு பார்க்க போலாம் நான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி சரி, நான் இப்ப ஃபோன் பண்ணி உன் எதற்கே கேட்கறேன் மாதிரி ஹாஸ்பிட்டல்ல போறேன் நானு. ஹலோ பூமாரி, நான் சூர்யா பேசுறேன்.
தெரியுது சூர்யா, சொல்லுங்க என்ன விஷயம்?
அது ஒண்ணுமில்ல பூமாரி, போன் போட்டு 2 நாள் ஆகுது. சரின்ட்டு தான் சும்மா போன் போட்டேன். அப்புறம் பூமாரி, ஏதோ உங்க சரவண மாமா ஏதோ வேற ஒரு பொண்ணு லவ் பண்றாருன்னு வீட்டுல சொல்லிட்டார விஷயத்த. நீ என்னமோ நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ண போறேன் நீங்க, இல்ல நான் எங்க மாமாவை தான் கட்டிப்பேன்னு சொன்னீங்களே, போய் அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா என்ன ஏதுன்னு கேக்குறேன். அதுக்குதான்.
சூர்யா சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நானே சொல்லலாம்னு நினைச்சேன், மறந்துட்டேன். நான் அன்னைக்கு எனக்கும் எங்க மாமாவுக்கும் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
பூமாரி என்ன சொல்றீங்க? நாளா அன்னைக்கு நிச்சயதார்த்தமா? ஏதோ உங்க மாமா வேற ஒரு பொண்ணு லவ் பண்றாருன்னு சொன்னீங்க, அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி போன்ல சத்தியம் பண்றாரு நீங்க, எப்படி ஒத்துக்கிட்டாரு உங்க மாமா? விஷயத்தை வீட்டுல சொல்லிட்டாரா சொல்லலையா?
சூர்யா சார், எங்க மாமா எதுவுமே சொல்லலதான் இன்னுமோ. அவர் லவ் பண்றாருன்ற விஷயத்தை எதுவுமே சொல்லவே இல்லை. நானும் எங்க அம்மாவும் எங்க அத்தை கிட்ட பேசி இந்த மாதிரி சீக்கிரமா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணுங்க சொல்ல வச்சு, அதுக்கப்புறம் இப்ப எங்க அத்தை தான் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்க. நேத்து தான் வந்து ஜாதகம் பார்த்தோம். அப்ப என்ன சொன்னாங்க, ஜாதகத்துல எனக்கு வந்து சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும், அதே மாதிரி எங்க மாமாவுக்கும் சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்க சொல்லியிருக்காங்க. அப்ப ஜாதகம்லாம் உண்மைனா அப்ப வந்து நாங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிப்போம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நானும் சந்தோஷமா இருக்கேன் அதுல இருந்து. அதனாலதான் நேத்துன்ட்டு முடிவு பண்ணிட்டு நான் நாளைக்கு நிச்சயதார்த்த தேதி முடிவு பண்ணிருக்கோம்.
பூமாரி, உங்க மாமா எதுவுமே சொல்லவே இல்ல. நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்கிட்டாரா அவரு? எந்த தடங்களும் பண்ணல?
இல்ல சூர்யா, நான் கூட நினைச்சேன் சரி ஏதோ பிரச்சனை பண்ணுவாரு, நிச்சயதார்த்த தேதி வரைக்கும் குறிச்சிட்டோம் ஏதாவது சொல்லுவாரு பார்த்தேன், எதுவுமே சொல்லவே இல்லை. அவர் எதற்காக ஜாதகம் பார்த்து இந்த மாதிரி நிச்சயதார்த்த தேதி சொன்னா அவர் எதுவுமே சொல்லவே இல்லை, அவர் மாட்டு போயிட்டாரு. ஆனா என்ன கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருக்கிறாரு. ஆனா அவருக்கு விருப்பம் இல்லை போல. ஆனா எதுவுமே சொல்லவே இல்லை அவரு.
பூமாரி, என்னதான் இருந்தாலும் உங்க மாமா கிட்ட ஒரு வார்த்தை நீ நேர்ல பேசி கலந்துக்கலாம்ல. அவருக்கு விருப்பம் இல்லாம ஏன் அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவானே? அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்களா போயிட்டு.
நீங்க வேற, நான் அவர்கிட்ட போய் இதை நேரடியா பேசணும்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அவரு எனக்கு எதுவுமே வேணாம், அந்த கல்யாணம் வேணாம், நிச்சயதார்த்தம் வேணாம்னு தூக்கி எறிஞ்சு போயிடுவாரு. ஏதோ உங்க அம்மா சொன்ன வார்த்தைக்காக அவர் கட்டுப்பட்டு ஏதோ ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் ஏதோ பேச போய் அவர் எதுவுமே வேணாம் சொல்லிட்டாருன்னா நிச்சயதார்த்தம் நடக்கட்டும், கல்யாணமும் நடக்கட்டும், அவர் அதுக்கப்புறம் மாறிப்பாரு.
என்னதான் இருந்தாலும் உங்க மாமா கிட்ட ஒரு வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். அதான் நான் சொல்லுவேன். இப்ப நிச்சயதார்த்தம் கூட நடத்தி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண வேற வரைக்கும் போயிட்டு அப்புறம் கல்யாணம் வேணாம், நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அது உங்களுக்கு தானே அப்புறம் கஷ்டம். அதான் இப்ப நீங்க அதுக்கு ஒரு வார்த்தை அவர்கிட்ட நேரடியா பேசிக்கலாம்ல.
சாரி விடுங்க சூர்யா, நடக்கிறது நடக்கட்டும். பண்ணப்ப எங்க அத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாக்கு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு, இந்த மாதிரி என் பையன் சரவணா உன் பொண்ணு பூ மாதிரியே தான் கல்யாணம் பண்ணிப்பான், நீ எதுவும் கவலைப்படாத சரசு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க எங்க அத்தை. அதனால எங்க அத்தை எப்படியோ பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. எங்க அத்தை சொல்லுக்கு எங்க மாமா எப்பயுமே கட்டுப்பட்டு கேட்பாரு.
சாரி பூமாரி, சரி நான் போனை வச்சிடுறேன். அதான் சும்மா போட்டேன், 2 நாள் ஆகுதுன்ட்டு. நான் அப்புறமா பேசுறேன் பூமாரி.
சரிங்க சூர்யா, நானும் போனை வச்சிடுறேன். என்னடா சூர்யா அந்த பொண்ணு இப்படி சொல்றா? நாளைக்கு நிச்சயதார்த்தம் மாமே, இப்ப என்ன பண்றது?
அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க மாமா அப்படியே ஒத்துக்க மாட்டாரு, வேற ஒரு பொண்ணை லவ் பண்ற விஷயத்த சொல்லுவாரு. பூமாரிக்கு அவங்க மாமாக்கு இருக்கிற சம்மந்தம் விட்டுடுன்னு நினைச்சேன். பார்த்தா இப்ப நான் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்க. என்னமா தெரியலமா போமா. இப்பதான் முத முத ஒரு பொண்ணு விரும்பினேன், அந்த பொண்ணு எனக்கு கிடைக்காது போல. நான் எவ்வளவு நம்பிக்கையா இருந்தேம்மா, அந்த பொண்ணு எப்படியோ அவங்க மாமாவை கட்டிக்க போறது இல்ல, நம்மளையும் மனசுல ஏத்துப்பா அப்படின்னு நினைச்சேம்மா. பூமாரி கிடைக்க மாட்டா போல. சரி அவ்வளவுதான், மறந்துட வேண்டியதுதான். சரிம்மா, சரி நானே மனசை தேத்தி விட்டுக்கிறேன். ஒரு 2-3 வருஷம் ஆகட்டுமா, கல்யாணத்தை பத்தி எதுவும் பேசணும் அப்பா கிட்டயும் சொல்லிடுமா.
சூர்யா ஏன்டா அவ்வளவு வருத்தமா பேசுற? விடு விடு, இப்ப நிச்சயதார்த்தம் ஏற்பாடு தானே பண்ணிருக்காங்க, இன்னும் நிச்சயதார்த்தம் நடக்கலல. நீ எதுவும் கவலைப்படாத விடு, அவங்க மாமா எப்படியும் உண்மையை சொல்லிடுவாரு பாரு. சத்தியம் பண்ணிருக்காருன்னா எப்படி அந்த பொண்ணையும் யோசிப்பாருல்ல அவரு. விருப்பமே இல்லாம தானே நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்து இருந்தாரு அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. நிச்சயதார்த்தம் நடக்கட்டும் சூர்யா, அது வரைக்கும் பொறுத்து இரு பாப்போம்.
இல்லம்மா எனக்கு நம்பிக்கை இல்லம்மா, எப்படியும் நிச்சயதார்த்தம் நடந்துன்னு தான் நினைக்கிறேன். அந்த பொண்ணு சொல்றதை பார்த்தா ரொம்ப உறுதியா சொல்லுது, எப்படி நிச்சயதார்த்தம் நடந்துரு போலமா. சரி விடுமா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது இதுன்னு வாழ்க்கையில ஏதாவது நடக்கும் தான், அதெல்லாம் போயிட்டே இருக்க வேண்டியதாம மறந்துட்டு.
சே சூர்யா பாவம், மொத மொத ஒரு பொண்ணு விரும்பினா அந்த பொண்ணு கிடைக்காது போல, ரொம்ப சோகமா போறானே. இவ்வளவு நாள் கல்யாணமே வேணாம் வேணாம் சொல்லிட்டு இருந்தான், இப்பதான் ஒரு பொண்ணு விரும்புறேன்னு சொல்லியிருந்தான், அந்த பொண்ணு நானா வேற ஒரு பையனை விரும்புது. என்னமோ போ கடவுளே.